நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இது சேலத்தின் கதி என்ன, எங்களை யார் கவனிக்கப் போகிறார்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று அழுத்தி டெல்லியில் ஒரு குரல் உங்களுக்காக ஒலிப்பதற்காக உங்கள் பிரதிநிதியாக இங்கே பிரபு மணிகண்டன் அவர்களை நிறுத்தி இருக்கிறோம். பெயர் பிரபு மணிகண்டன், படித்த இளைஞர். இது சின்னம். இது என்ன சின்னம்? இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பல முறை ஓட்டு போட்டு பயனில்லாமல் அனுபவித்தவர்கள், முதல் முறையாக ஓட்டு போடும் இளைஞர்கள், இவர்கள் எல்லோரும் ஒரு புதிய தமிழகத்திற்கு விதை விதைக்கிறோம் என்பதை நினைத்துக் கொண்டு நேர்மையான ஒரு கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு போனால் அங்கே உங்கள் கண்ணில் இது மட்டுமே தென்படும். என் படத்துல வந்த மாதிரி ரெண்டு ஊர் சண்டை போட்டுட்டு கோவிலே மூடி இருக்கு. கோவிலுக்கே இந்த கதினா பல தொழில்களும் முடங்கி போகும். இதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஒற்றுமையா இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியது அரசியல்வாதியின் பொறுப்பு, காவலர்களின் பொறுப்பு. ஆனால் அவர்களே ஒற்றுமையை குலைக்கும் அரசியலை செய்து வருகிறது தான் இந்த காலம். அதற்கு மாற்று வேறு புதிய பாதை Makkal Needhi Maiam. அதாவது ஓட்டு எதுக்குங்க போடுறோம், நாங்க நோட்டா போடுறோம், யாரையும் பிடிக்கல அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்களும் நோட்டா போட்டுங்க, அந்த அரசியல்வாதிகளும் நோட்டா கட்டி மூட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, மூட்டை கட்டி வச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுறது, நாட்டின் கதி என்ன ஆகுறது? அதனால தயவு செய்து ஓட்டு போடுங்கள். அந்த ஓட்டு விலை மதிப்பு இல்லாதது, அதை குறைந்த விலைக்கு விற்று விடாதீர்கள். இந்த முடிவை நீங்கள் எடுத்து விட்டால் நாளை நமதே, நாளை நமதே.